அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அற்புதமான முறையிலே இந்த ஹதீஸ் ஆய்வரங்கத்திலே மாணவர்கள் அவ்வளோ அற்புதமாக அழகாக தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறதை பார்க்கிற போது, நாங்களெல்லாம் ஓதிய காலத்தில் கூட இந்த நான்காம் சும்ரா ஓதுகின்ற நேரத்திலே இப்படியெல்லாம் பேசுகிற வாய்ப்பையும் பயிற்சி எடுக்கிற வாய்ப்பையும் பெற்றதில்லை என்று நினைக்கிற போது வருத்தமாக இருக்கிறது. உண்மையாகவே நாலாம் சும்ரால் இப்படிலாம் நாங்கள் பேசலை, இப்படியெல்லாம் எங்களுக்கு ட்ரைனிங்கும் கிடைக்கல. ஆனால் மாஷா அல்லாஹ் ஐந்தாம் சும்ராவில் தான் இந்த கலையே நாங்கள் ஓதினோம். இப்படி ஒரு கலை இருக்கிறது என்பதே ஐந்தாம் சும்ரால தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் மாஷா அல்லாஹ் நம்முடைய மாணவர்கள் இவ்வளோ அழகாக பேசுகிறார்கள். ஏதோ ஒரு பெரிய சுன்னத்துல் ஜமாத்தினுடைய மிகப்பெரிய வேங்கைகளை போன்று, சிங்கங்களை போன்று அவருடைய பேச்சு அமைந்தது. அல்லாஹு தாலா தலை சிறந்த இந்த சமுதாயத்தினுடைய சிறந்த பேச்சாளர்களாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் நமக்கு நிய்யத்து இருக்குது. இது போன்ற பல்வேறு தலைப்புகள், இந்த தலைப்பு எந்த தலைப்பும் விட்டு வைக்காத அளவுக்கு அத்தாயி கம்பம் அரபு கல்லூரியினுடைய மாணவர்கள் நூற்றுக்கணக்கான ஆய்வரங்குகளுடைய தலைப்புகளை இன்ஷா அல்லாஹ் தயாராகணும். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலத்துல எப்படி வாரத்திற்கு ஒரு நாள் பிளாக் ஹோஸ்டிங்கோ, வாரத்திற்கு ஒரு நாள் ஒரு ஆய்வரங்கத்தை ஒரு பள்ளியிலே நடத்துகிற அளவிற்கு இன்ஷா அல்லாஹ் வரணும். அந்த மாநாட்டிற்கு பிறகு சென்னை போயிட்டு வந்து இன்ஷா அல்லாஹ் மாநாட்டுக்கு பிறகு இந்த ரபியுல் அவ்வல்ல வாய்ப்பு இருந்தால் ஒரு 6 பள்ளிவாசல்ல இன்ஷா அல்லாஹ் நம்ம புக் பண்ணி ஹதீஸ் ஆய்வரங்கத்தை மக்களிடத்துல இன்ஷா அல்லாஹ் பேசணும். ஏன்னா பொதுவாக மக்கள்கிட்ட சிறப்பை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு, வரலாறை பத்தி பேசுறது உலமாக்கள் நிறைய பேர் பேசுறாங்க. ஆனா இது போன்ற ஆய்வுகளை பேசுகின்ற உலமாக்கள் இன்னைக்கு குறைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் தமிழ் புக்கு படிச்சுதான் பயானே பண்றாங்க. அரபி கிதாபை பார்த்து பயான் பண்ணக்கூடிய உலமாக்கள் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அடுத்தவங்க பயான ரெக்கார்டை கேட்டு அப்படி வாந்தி எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு அதிகமாயிருச்சு. ஆய்வுகள்லாம் குறைஞ்சிருச்சு. ஆனா என்ன சொல்லுவாங்கன்னா, இதை மட்டும் குறை சொல்லுவாங்க, நீங்க 2 கல்வி ஓதுறீங்களா, உங்களுக்கெல்லாம் இல்மே இருக்காது, வெறும் அகாடமியே இல்லாம வெறும் மார்க்க கல்வி ஓதுறவங்க மட்டும்தான் இந்த உலகத்திலேயே மார்க்க மேதையா இருக்கிறதுக்கு தகுதியானவங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கு சமூகத்தில் அப்படி ஒரு 2 கல்வியில் ஓதுனா நீ வேஸ்ட், உனக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. அப்படி அல்ல, இரண்டு கல்விகளையும் படிக்கக்கூடிய இந்த மாணவர்கள் வெறும் மார்க்க கல்வியை மட்டும் படிக்கக்கூடிய மாணவர்களை விட பல நூறு மடங்கு எழுச்சி மிக்கவர்கள் என்று இந்த சமுதாயத்திற்கு நிரூபிப்பதற்கு அல்லாஹு தாலா இந்த கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரி மாணவர்களை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுப்பானாக. நான் அவ்வளோ அழகா பேசுறேன். கடைசியா சஃபான்லாம் பேசுனா விட்டா என்ன கோயம்புத்தூர் நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இவங்க அத்தா வந்து பெரிய இமாம். கோயம்புத்தூர் வந்து வஹாபிகள் வந்து எதிர்க்கக்கூடிய சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கோட்டை. அது சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கோட்டை. வஹாபிகளை வந்து எதிராக போல்டா நிற்கக்கூடிய ஒரு ஊர் அப்படின்னா அந்த கோயம்புத்தூர். அந்த கோயம்புத்தூர் பிறந்த சஃப்வான் மட்டும் எப்படி இருப்பார்? அவரும் அதை போல்டாக எதிர்க்கக்கூடிய சிங்கம். அவ்வளோ அழகா பேசினார். மாஷா அல்லாஹ், ஒவ்வொரு மாணவரும் அழகா பேசினாங்க. ரஹமத்துல்லாவா இருக்கட்டும், நம்முடைய தௌஃபீக்கா இருக்கட்டும், நாலா சுப்ரா அந்த களம் கிடைக்கிற போது அந்த திறமை வெளிப்படுகிறது. அதாவது என்னுடைய கருத்து என்னன்னா, அதாவது நம்ம ஓதி முடிச்சுட்டு நம்ம போனா எது நமக்கு புரோஜனமாக இருக்குமோ அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். எதற்கும் புரோஜனம் இல்லாத ஓதி முடிச்ச பிறகு ஏண்டா இதெல்லாம் நம்ம செஞ்சோன்னு யோசிக்கிற மாதிரி காரியத்தை நம்ம ஓதுற காலத்துல செஞ்சிடக்கூடாது. கல்வியாளர்களாக, இரண்டு கல்வியிலேயும் தேர்ச்சி பெற்றவர்களாக, உலக கல்வி மார்க்க கல்வி ரெண்டிலேயும் தேர்ச்சி பெற்ற ஒரு சிறந்த இறை அழைப்பாளராக, தாயாக இன்ஷா அல்லாஹ் நம்ம ஆகணும். அல்லாஹு தாலா வரக்கூடிய காலத்துல இது போன்ற எல்லா மாணவர்களும் எல்லாம் பேசக்கூடியவங்க, நம்ம கல்லூரிக்கு கிடைத்த அத்தனை பேரும் பேச்சாளர்கள். ஒன்னா சும்ரா மாணவரும் அவ்வளோ அழகா பேசுறாங்க. மாஹுல் தான். இதை பார்த்தோன்னே நமக்கும் பேசணும்னு ஆசை வரும். ஒன்னா சும்ராலேருந்து நாலா சும்ரா வரைக்கும் எல்லாரும் நிறைய பேர் ஜும்மா பயான் பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். நல்லா ஜும்மா பயான் பேசுறதுல பயந்து பயந்து கை காலெல்லாம் நடுங்கி தான் நாங்கள் ஒரு காலத்தில் பேசணும். ஏழா சும்ரா படிக்கும் போது 1லேருந்து 7 வரைக்கும் இருப்போம். இப்போல்லாம் வந்து நாலா சும்ரா தான் இருக்கீங்க. நான் பட்டம் வாங்கும் போது 7 சும்ராவும் இருப்போம். ஒரு 250 300 எண்ணிக்கை இருக்கும். அப்படி இருக்கும்போது சட்டம் என்னன்னா, வார ஜும்மா பயான் யார் பேசணும்னா ஏழா சும்ரா தான் பேசணும். தெரிச்சு ஓடிடுவாங்க. என்ன செஞ்சிருவாங்க? நீ அன்னைக்கு எவனுமே பேச மாட்டான், ஓடிடுவான். பெரிய பிரச்சனையா இருக்கும். இந்த வாரம் ஜும்மா பயான் ஏழா சும்ரால யாருன்றதான் அடுத்த வாரம் பிரச்சனையே. ஆனா மாஷா அல்லாஹ், 4 சும்ராவை கொண்ட நம்முடைய கல்லூரியிலே ஜும்மாவுக்கு போட்டி போடுகிற அளவிற்கு பேச்சாளர்கள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். இது இந்த மதரசாவோடு முடிந்து விடக்கூடாது. விடுமுறை காலங்களில் வாய்ப்பு கிடைத்தால் பள்ளிகளிலே பயான் பேச வேண்டும், நம்முடைய வீடுகளிலே பயான் பேச வேண்டும். நம்முடைய குடும்பங்கள்லாம் இருக்கிறாங்க, வீட்டில் போறோம், சொந்த பந்தங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. பாப்பா ஏதாவது நீ பயான் பண்ணுப்பாண்டா, எனக்கு பயான் தெரியாது நடுங்கக்கூடாது. சொன்ன சான்ஸ்லே ஆஹா இதுதான் வாய்ப்பு, மொத்த குடும்பத்தையும் உட்கார வச்சு நம்ம பயான் பண்ணணும், மார்க்கத்தை எடுத்து சொல்லணும், சுன்னத்து என்ன என்ன நம்ம படிச்சோன்றதை எடுத்து சொல்லணும். ஆச்சரியப்பட்டுருவாங்க, நம்மால் கூச்சப்படுவோம். அது எப்படி சொல்றது? கூச்சப்படக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? குடும்பத்தார்களுக்கு மத்தியில பேசுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா சூப்பரா அழகா அந்த மக்களுக்கு என்ன செய்யணும், குடும்பத்துக்கு எடுத்து சொல்லணும். கிராத்து சொல்றாங்களா, கிராத்து ஓதுப்பாண்டா, நீ எனக்கு கூச்சமா இருக்க, கிராத்து அழகா ஓதணும். அத்தாம்மா அப்படி சந்தோஷப்பட்டுருவாங்க, கண் குளிர்ச்சி ஆயிடுவாங்க, நமக்கு துவா செய்வாங்க. அந்த துவா தான் அல்லாஹ் தஆலா நம்முடைய எதிர்காலத்தை இன்ஷா அல்லாஹ் மாற்றும் இன்ஷா அல்லாஹ். அதனால வரக்கூடிய காலத்துல இன்னும் சிறப்பா செயல்படுவோம்.